என்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய நகர்ப்புற மக்கள் இயக்கமான எனது குப்பை எனது பொறுப்பு. சேலம் மாநகராட்சியிலே முப்பத்தி நாலாவது கூட்டத்திலே இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய திரு பி பாலசுப்ரமணியம் பி அவர்கள் நம்முடைய பகுதியை சார்ந்தவர்கள். அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்திலே சேலம், நாமக்கல், ஈரோடு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஈரோடு மின் பகிர்மான வட்டத்திற்கு தலைமை பொறியாளராக இருக்கின்றார். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த நாள் முதல் இன்று வரை தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமையும் நான்காவது சனிக்கிழமையும் நம்முடைய கோட்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியை தேர்வு செய்து அந்த பகுதியிலே தீவிர தூய்மை பணிகளை சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், மாநகராட்சி பணியாளர்கள், அலுவலர்கள் துணையோடு மேற்கொள்வதோடு மக்கும் குப்பை, மக்காத குப்பை, மக்கக்கூடிய குப்பைகளை தனியாக பிரித்து தர வேண்டியதன் அவசியம், மக்காத குப்பைகளை தனியாக பிரித்து தர வேண்டியதன் அவசியத்தை மக்களிடத்தே எடுத்துச் சொல்லி மக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் தனியாக பெற்று அதை மாநகராட்சி மூலம் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நுண்ணுயிர் உரம் தயாரிக்கக்கூடிய மையத்திற்கு அனுப்பி அந்த குப்பைகளை எல்லாம் இயற்கை உரமாக மாற்றி அவற்றையெல்லாம் விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு நல்ல பணியை இன்றைக்கு சேலம் மாநகராட்சியிலே நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். அதே போல மக்காத குப்பைகளை எல்லாம் தனியாக பிரித்து சாலை அமைத்தல் மற்றும் அதற்கான தேவைகளுக்கு எப்படி பயன்படுத்த முடியுமோ அவற்றிற்கு அவற்றை தனியாக அனுப்புதல் என்கின்ற பணியையும் செய்து வருகின்றோம். இதன் மூலம் நகரத்திலே குப்பை சேகரமாவது குறைக்கப்படுகிறது, நகர சுகாதாரம் மேலோங்கி நிற்கின்றது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நம்முடைய ஜோதி டாக்கீஸ் மெயின் ரோடு, சாணிக்கோட்டை தெரு, நவாப் நகர், தேவாங்கர் தெரு, அவ்வை தெரு போன்ற பகுதிகளிலே தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய மீண்டும் மஞ்சள் பை என்கின்ற திட்டத்தின் அடிப்படையிலே கடைகளுக்கு நாம் செல்லும் பொழுது எடுத்துச் செல்வதற்காக ஒரு அழகான தரமான மஞ்சள் பையை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குப்பைகளை பிரித்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களை ஊக்குவிக்கும் விதமாக அனைத்து இல்லங்களுக்கும் வழங்க இருக்கின்றோம். நன்றி.